Welcome to Global Fire Live Television Studio. One message, every language, for every heart. Together, we're sharing the hope of the gospel across cultures, across borders, to millions worldwide. Join us as we bring light to the world, one language at a time. Global Fire Live T V, the gospel for every nation.
மீண்டும் குளோபல் ஃபயர் டெலிவிஷன் நிகழ்வு கூடாக உங்கள் அற்புதத்தின் நிகழ்ச்சியில் உங்கள் சந்திப்பதையிட்டு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்று நாளிலுமாய் ஐம்பதாவது சங்கீதம் பதினைந்தாவது வசனத்திலிருந்து ஆண்டவர் வசனம் இப்படியாக சொல்லுகிறது: ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். ஆமரிமான சகோதர சகோதரியே, என்னோட வாழ்க்கையில் நான் கடந்து போகான பாதைகளில், வருதான ஆபத்தான வேளைகளில் நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது அவர் நமக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். எனக்கு அன்பானவர்களே, நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் அவருக்கு ஒரு பேருண்டு. சங்கீதம் அறுபத்தஞ்சு ரெண்டுல சங்கீதக்காரர் சொல்லும்போது சொல்றார், ஜெபத்தை கேட்கிறவரே மாமிசமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள் என்பதாக. நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் சர்வ வல்லமையுள்ளவர், வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரங்களும் படைத்தவர், என்னால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உன்றோடு கேட்டவர், சகலத்தையும் செய்து பிடிக்க வல்லமுள்ள ஆண்டவர். அப்படிப்பட்ட ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவராக இருக்கிறபடினால, ஜெபத்தை கேட்கிறவர் மாத்திரமில்லை, நாம் அவர் நோக்கி ஜெபிக்க கூப்பிடுறதான வேளையில நம்முடைய ஜெபங்களுக்கு பதில் கொடுக்கிறவராக இருக்கிறபடினால, இந்த நாளிலும் பார்க்க கூட அவர் நம்மை பற்றி சொல்றதான அருமையான ஒரு வார்த்தை, நீ என்ன நோக்கி கூப்பிடு, ஆபத்து காலத்தில் நீ என்ன நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். அருமையான சகோதர சகோதரி, இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில நாம் போகிற பாதையில சந்திக்கிற பிரச்சனைகளாக இருக்கட்டும், போராட்டங்களாக, நெருக்கடியாக இருக்கட்டும், எப்படிப்பட்டதான காரியங்களாக இருந்தாலும் அவை எல்லாவற்றின் மத்தியிலும் அவரை நோக்கி நாம் கூப்பிடாத வேளையில வாக்கு பண்ணினவர் வாக்கு மாறாதவராக இருந்து நம்முடைய வாழ்க்கையில் நம்மளை சகல காரியங்களிலும் இருந்து அவர் விடுவிப்பதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார், வல்லமுள்ளவராக இருக்கிறார். சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று பதினஞ்சிலிருந்து பதினாறு வரை வசனங்களை வாசித்து பாருங்கள். என்னோட வார்த்தையில வாசிக்கிறோம், அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன், ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவிப்பேன், நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என்னுடைய ரட்சிப்பை காண்பிப்பேன் என்று சொல்லி இந்த இடத்திலுமாய் அவனுடைய வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். அவரை சகோதர சகோதரியே, இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில எப்படிப்பட்டதான ஒரு அடிமைத்தனங்கள் நாம் இருந்தாலும் கூட நான் உன்னை விடுவிப்பேன் என்று வாக்கு பண்ணி இருக்கிறவர். பாவத்தில், சாபத்தில், வியாதியின் பிடியில, வேதனைகள் மத்தியில், குடும்ப பிரச்சனைகள் மத்தியில், பொருளாதார நெருக்கடி மத்தியில் எப்படிப்பட்டதான ஒரு அடிமைத்தனத்துக்களை ஆண்டவரே நாம் அகப்பட்டிருந்தாலும் கூட, அருமையான தேவஜனமே, நான் உண்மையாய் அவர் நோக்கி கூப்பிடும் போது அவர் நம்மளை விடுவிக்கிற ஒரு தெய்வமாய் இருக்கிறார். இதோட வார்த்தையில வாசிக்கிறோம், என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். ஒரு ஆபத்தான வேளையில இயேசு என்கிறதான் அவர் நாமத்தினாக கூப்பிடுதான் வேளையில பிரியமானவர்களே, நிச்சயமாகவே அவருடைய கூப்பிடலுக்கு செவி கொடுக்கிறவர், நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவர். இயேசு அந்த நாமம் இது எல்லா நாமத்துக்கும் மேலான நாமம், வானத்திலும் பூமியிலும் பிரியமானவர்களே சகல அதிகாரங்களை கொண்ட நாமம், சகல முழங்கால்கள் முடங்குற ஒரு நாமம். அந்த நாமத்தில் நமக்கு அற்புதம் உண்டு, அதிசயம் உண்டு, விடுதலை உண்டு, ஆரோக்கியம் உண்டு, ஆசீர்வாதம் உண்டு. ஆகவே தான் நம்மை பார்த்து சொல்லுகிறார், ஆபத்து காலத்துல நீ என்ன நோக்கி கூப்பிடு, என்னுடைய நாமத்தை நோக்கி கூப்பிடு, இயேசு நாமத்தை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். மத்தேயு பதினாலாம் அதிகாரத்துல இருபத்தி நாலுல இருந்து முப்பத்தி ஒன்று வரை உள்ள வசனங்களை வாசித்து பாருங்க. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பார்த்து கொண்டு கடலின் மேலே நடந்த பேதுரு காற்று பலமாயிருக்கிறதை கண்டு பயந்து அமிழ்ந்து போகையில் அந்த ஆபத்தான வேளையில சூழ்நிலையில ஆண்டவரே என்னை ரட்சியும்னு சொல்லி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பிரியமான நோக்கி அவன் கூப்பிட்டான வேளையில தன்னுடைய வார்த்தை சொல்லுகிறது, உடனே உடனே அவர் தன்னுடைய கரத்தை நீட்டி அவனை தூக்கி விட்டார் என்று பார்க்கிறோம். அவரை வேண சகோதர சகோதரியே, நம்முடைய ஆபத்தான வேளையில, இக்கட்டான வேளையில, செவிதறியாம தேய்க்கிற வேளையில அந்த நாமத்தை நான் நோக்கி கூப்பிடும் போது இயேசுவே இறங்கும் என்று சொல்லி அந்த நாமத்தை நோக்கி கூப்பிடும் போது நிச்சயமாகவே அந்த ஆபத்துல நமக்கு உதவி செய்கிறவர், நம்மளை விடுவிக்கிறவர், நம்மளை தூக்கி விடுகிறவர். பதினெட்டாவது சங்கீதம் ஆறாவது வசனத்துல சங்கீதக்காரர் சொல்லும்போது இப்படியாக சொல்லுகிறார், எனக்குண்டான நெருக்கத்துல நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி நான் அபயமிட்டேன். தன்னுடைய ஆலயத்தில் இருந்து என்னுடைய சத்தத்தை கேட்டார். மட்டுமல்லாதபடிக்கு என் கூப்பிடலின் சத்தம் அவருடைய சந்நிதியில போய் அவருடைய செவிகளில ஏறிட்டு அந்த மாத்திரத்துல அதே அதிகாரம் பதினாறுல இருந்து இருபது இருபது உள்ள வசனங்களை வாசித்து பாருங்க. அதே நேரத்துல அவர் சொல்லும்போது சொல்லுறார், அவர் உயரத்தில் இருந்து கரம் நீட்டி ஜலப்பிரவாகத்தில் அமிழ்ந்து போகிறவனை போல இருந்த என்னை அவர் கரம் நீட்டி தூக்கி விட்டார் என்று சொல்வதை பார்க்கிறோம். தொடர்ந்து அதே அதிகாரங்களை வாசிக்காது தொடர்ந்து வாசனை வாசிக்கிறார். அவர் என்னை தூக்கி விட்டார், என்னை தப்புவித்தார், என்னை விடுவித்தார், எனக்கு ஆதரவாக இருந்தார். தொடர்ந்து அவர் சொல்லிக்கொண்டே போகிறார். அருமையான சகோதர சகோதரியே, இந்த மத்தியான வேளையில நீங்கள் யாராக இருந்தாலும், எந்த தேசத்தை இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்தாலும், எப்படிப்பட்டதான ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் கூட அருமையான சகோதர சகோதரியே, வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் நூற்றி நாற்பத்தி அஞ்சு பதினெட்டை வாசித்து பாருங்கள். தம்மை நோக்கி கூப்பிடுற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுற யாவருக்கும் அவர் சமீபமா இருந்து மறு உத்தரவு கொடுக்கிறவர். நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவர் மாத்திரமல்ல, ஜெபத்தை கேட்டு நம்முடைய ஜெபங்களுக்கு பதில் கொடுக்கிறவர். அப்படிப்பட்ட ஆபத்தான வேளைகளில் இருந்து செய்வது அறியாதபடி கேட்கிற வேளைகளில் இருந்து நாம் பிரியமானவர்களே, நமக்கு நம்முடைய கூப்பிடுதலை கேட்டு நம்முடைய அந்த ஆபத்திலே இருந்து நம்மளை விடுவிக்கிறவர், தூக்கி எடுக்கிறவர், தப்பு வைக்கிறவர், தாங்குகிறவர், விடுவிக்கிறவர், ஏந்துகிறவர், சுமக்கிறவர். அப்படிப்பட்ட ஆண்டவர் அந்த மத்தியான வேளையிலும் கூட அருமையான சார் நம்மளை பார்த்து சொல்லுகிறார், என்ன நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். அருமையான சகோதர சகோதரி, நாம் இந்த மத்தியான வேளையில எப்படிப்பட்டதாக சூழ்நிலை மத்தியில, பிரச்சனைகள் மத்தியில, போராட்டங்கள் மத்தியில, வியாதி படுக்கையில, பொருளாதார நெருக்கடியாக இருக்கலாம், பிள்ளைகளின் அடிமைத்தனங்கள், எந்த விதமான காரியங்கள் என்ன நோக்கி கூப்பிடுறான் விடுவிப்பேன் என்று சொன்னவர். எப்படிப்பட்டதான ஒரு அடிமைத்தனத்தில் இருந்தாலும் கூட அருமையான சகோதர சகோதரியே, அவர் நோக்கி கூப்பிடும் போது, இயேசுவே என்று சொல்லி நாமத்தை நோக்கி கூப்பிடும் போது அவர் நம்மை விடுவிக்கிறவராக இருக்கிறார், தூக்கி எடுக்கிறவராக இருக்கிறார். வழி இல்லாத இடங்களை அருமையான சகோதர சகோதரியே புதிய வழிகளை உண்டாக்குறவராக இருக்கிறார். அவர் முடியாதவர்களை முடிய பண்ணுகிறவர். அவர் தான் நம்மை பார்த்து சொல்றார், என்ன நோக்கி கூப்பிடு. சூழ்நிலை எப்படிப்பட்டதாக இருந்தாலும் எல்லாவற்றின் மத்தியிலும், நெருக்கத்தின் மத்தியிலும், ஆபத்தான வேளையில் மத்தியிலும் பிரியமானவர்களே, நம்ம அவர் நோக்கி கூப்பிடும்போது, அவர் நோக்கி பார்க்கும்போது, இயேசுவே என்று அருமையான சகோதர கூப்பிடுறான் வேளையில அவர் நம்முடைய ஜெபங்களுக்கு பதில் கொடுக்கிறவர், நம்மளை நோக்கி பார்க்கிறவர், நம்மளை தூக்கி எடுக்கிறவர், நம்மளை தப்பு வைக்கிறவர், நமக்கு ஆதரவாக இருக்கிறவர், நமக்கு அனுகூலமான துணையாக இருக்கிறவர். எதை குறித்து கலங்க வேண்டிய அவசியமே இல்லை. லூக்கா பதினெட்டு ஏழை வாசித்து பாருங்க. இரவும் பகலும் தம்மை நோக்கி கூப்பிடலாகிய தம்மால தெரிந்து கொள்ளப்பட்ட விஷயத்துல நீடிய பொறுமையுள்ளவராயிருந்து அவர்களுக்கு நியாயம் செய்யாது இருப்பாரோ? சீக்கிரத்தில் நியாயம் செய்வார்.
ஆமரிவான சகோதரர், இரவும் பகலும் அவர் நோக்கி உண்மையாய் அவர் நோக்கி கூப்பிடுற ஒவ்வொரு பிள்ளை அவர்களை தெரிந்து கொள்ளப்பட்ட வாழ்க்கையில அவர் நீடிய பொறுமை உள்ளதாக இருந்து நமக்கு நியாயம் செய்கிறவர், நமக்கு இரக்கம் செய்கிறவர், நம்மளை தூக்கி எடுக்கிறவர், நம்மளை தப்பு வைக்கிறவர், நமக்கு சகாயம் செய்யும் கேடகமாய் இருக்கிறவர். இந்த மத்தியான வேளையில அருமையான சகோதர சகோதரியே, நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வானத்துக்கும் பூமிக்கும் தேவனாய் இருக்கிறவர், அண்ட சராசரங்களை ஆளுகை செய்கிறவர், அவருடைய ஜெபத்தை கேட்கிறவராய் இருக்கிறபடினாலே எதை குறித்தும் கலங்காதபடி, பயப்படாதபடி, சூழ்நிலை பார்த்து பிரியமானவர்களை நாம் பயந்து விடாதபடி, பேதுரு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்த்து கொண்டு கடலின் மேலே நடந்த அதே பேதுரு சூழ்நிலையை பார்த்தபோது, காற்று பலமாயிருக்கிறதை கண்டபோது பயந்து அமிழ்ந்து போகல என்று பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையுடைய அருமையான சகோதர சூழ்நிலை எப்படிப்பட்டதாக இருக்கலாம், பயப்படுகிற சூழ்நிலையாக இருக்கலாம், நம்முடைய அமிழ்ந்து போகப்படுற சூழ்நிலை எப்படிப்பட்டதான சூழ்நிலை இருந்த அருமையான சகோதரர், அவை எல்லாவற்றும் மத்தியிலும் சூழ்நிலைகளை பார்க்காதபடிக்கு சூழ்நிலைகளை ஆளுகை செய்கிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரங்களும் எனக்கு கொடுக்கப்படும் என்று சொன்னவர். அவரை நோக்கி பார்க்கும்போது, அவர் நோக்கி கூப்பிடும் போது, உண்மையாய் அவர் நோக்கி கூப்பிடும் போது, என்னுடைய வார்த்தை சொல்லுடைய அருமையான சகோதர சகோதரியே, அவர்களை தூக்கி எடுக்கிறவர், அவர்களை தப்பு வைக்கிறவர். உடனே உடனே தேவனுடைய வார்த்தை வாசிக்க, உடனே அமிழ்ந்து போகல, ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று சொல்லி பேதுரு கூப்பிட்டதான வேளையில் ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவை பார்த்து கூப்பிடாத வேளையில உடனே கரம் நீட்டி அவர் பேதுருவை தூக்கி விட்டார் என்று பார்க்கிறோம். அதே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இந்த உலகத்தில் உலகிற நாட்களில் எங்கும் நன்மை செய்கிறவராக சுட்டித்திருந்தவர். அவை தேடி வந்த ஜனங்கள் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் என்னுடைய வியாதிகளை குணமாக்கி, நோய்களை சொஸ்தமாக்கி, பிசாசு எப்படி இருந்தவர்களை விடுதலையாக்கி ஆரோக்கியப்படுத்தினவர் அதே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இன்றைக்கு நன்மை செய்கிறவராய் அவர் நோக்கி கூப்பிட நாம் ஒவ்வொருடைய வாழ்க்கையில் அருமையான சகோதர சகோதரியே காணப்படுதான சிறையிருப்புகள் எதுவாக இருந்தாலும், நிந்தைகள் எதுவாக இருந்தாலும், அவர் போற பாதைகிற பாதையில் காணும் தடைகள் எதுவாக இருந்தாலும், அவை எல்லாவற்றிலும் இருந்து நம்மளை தூக்கி எடுக்கிறவர், நம்மளை விடுவிக்கிறவர், அற்புதம் செய்கிறவர். இந்த மத்தியான வேளையில் கூடிய அருமையான சகோதர சகோதரிகள் யாராக இருந்தாலும், எப்படிப்பட்ட சூழ்நிலை மத்தியில் இருந்து கொண்டுதான் இந்த மாலை வேளையில, மத்தியான வேளையில உண்மையாய் அவர் நோக்கி கூப்பிடுகிறார்கள், இயேசுவே எனக்கு இரங்கும், என்னுடைய நிலைமையை பாரும் என்று சொல்லி உண்மையாய் நீங்கள் அவர் நோக்கி கூப்பிடுறார்கள். வேளை அருமையான சகோதர சகோதரியே, நம்ம ஜெபத்தை கேட்டு, நம்முடைய கூப்பிடுதலை கேட்டு நிச்சயமாகவே அவர் அற்புதம் செய்கிறவர், சூழ்நிலைகளை மாற்றுகிறவர், பிரச்சனைகளை மாற்றுகிறவர், முடியாதவர்களை முடிய பண்ணுகிறவர். நீண்ட நாட்களாய் காத்திருந்து காத்திருந்து பிறவளை ஜெபித்த காரியங்களுக்கெல்லாம் அவர் சீக்கிரமாகவே உங்களை நியாயம் செய்வாரோட வாக்கின்படி நமக்கு அற்புதம் செய்கிறவர். நீண்ட காத்திருந்த உடம்பு இளைக்கப்படும் விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல சொல்லப்பட்ட பிறகு அருமையான சகோதர அநேக காரியங்களுக்காக அநேக காரியங்களுக்காக ஜெபித்து ஜெபித்து அருமையான சகோதர சோர்ந்து போற நிலைமை இருப்பதா இருந்தால் இன்றைக்கு உங்களை பார்த்தா சகோதரா, உங்களை பார்த்துதான் சகோதரி, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லுதான் ஒரு வார்த்தை, என்ன நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். சீக்கிரத்தில் நான் உனக்கு நியாயம் செய்வேன். உன்னுடைய சூழ்நிலைகள் மாறும், உன்னுடைய பிரச்சனைகள் மாறும், உன்னுடைய போராட்டங்கள் மாறும். அடிமைத்தனங்கள் இந்த கர்த்தர் உன்னுடைய பிள்ளைகளை தூக்கி எடுப்பார். சூழ்நிலைகளை மாற்றுகிறவர். ஒரு வார்த்தை. அடிமை சீசர்கள் பயந்து, இயேசு ஐயரே நாங்கள் மடிந்து போகிறது கவலை இல்லையான்னு சொன்னார். வேளையில் அருமையானது உடனடியாக எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டினார். அவ்வளவுதான், உடனடியாக அமைதல் உண்டாயிட்டது. அருமையான சகோதர சகோதரி, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நம்முடைய வாழ்க்கை படகுல போறது எப்படிப்பட்டதான புயற்காலங்களாக இருந்தாலும் சரி, அலைகளாக இருந்தாலும் சரி, அவர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், உடனே அமைதல் உண்டாயிருக்கும். சூழ்நிலைகள் மாறும், பிரச்சனைகள் மாறும், வியாதிப்படிகள் மாறும், அடிமைத்தனங்களை நம்மளை தூக்கி எடுக்கிற வல்லமுள்ள கர்த்தராக இருக்கிறபடி இந்த மத்தியான வேளையில அவர்தான் அருமையான சகோதரர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், என்ன நோக்கி கூப்பிடு. சகோதரர் அவர் சொல்லுகிறார், சகோதர சகோதரி நம்மை பார்த்து சொல்லுகிறார், நீ என்ன நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். நீ போகின்ற பாதை எவ்வளவுதான் ஆபத்தானதாக இருந்தாலும், எப்படிப்பட்டதான சூழ்நிலைக்கு மத்தியில் போய் கொண்டிருந்தாலும், இது எல்லாமே முடிந்தது என்ற சூழ்நிலை போய் கொண்டிருந்தாலும் கூட அருமையான சகோதர சகோதரியே, மீண்டும் நம்முடைய வாழ்க்கையில புதிய ஒரு ஆரம்பத்தை உண்டாக்குவதற்கு ஆண்டவராக இயேசு வல்லமுள்ளவராக இருக்கிறார். அற்புதங்களின் தேவன், அதிசயங்களின் தேவன், குருடனுக்கு பார்வை கொடுத்தவர், சப்பானிகள் எழுந்து நடக்கப்பட்டவர், குஷ்டரோகிகளை சுஸ்தமாக்கினவர், அசுத்த ஆவியின் பிடிந்த ஜனங்களோட வாழ்க்கையில பரிபூர்ண விடுதலை கட்டளையிட்டவர். இந்த மத்தியான வேளை கூட அருமையான சகோதர சகோதரிகள் யாரா இருந்தாலும், என்ன சூழ்நிலை மத்தியில் இருந்தாலும், எப்படிப்பட்ட ஒரு அடிமை தரத்தில் இருந்து கொண்டிருந்தாலும் கூட அருமையான சகோதர சகோதரியே, இயேசு நாமத்தை உண்மையான நோக்கி கூப்பிடும் போது அந்த நாமத்தில் நமக்கு விடுதலை உண்டு, அற்புதம் உண்டு, அதிசயம் உண்டு. அந்த நாமம் எல்லா நாமத்துக்கும் மேலான நாமம். தன்னை கூப்பிடுற யாவருக்கும் அவர் மறுஉத்தரவு கொடுக்கிறவர். மாற்கு பத்தாவது அதிகாரத்துல நாற்பத்தி ஆறுல இருந்து ஐம்பத்தி ரெண்டு வரை வசனங்களை வாசித்து பாருங்க. பார்த்திமேயான குருடன் வழிகையில உட்கார்ந்து பிச்சை கேட்டுக் கொண்டிருந்தவன் இயேசு அந்த வழியாக வருகிறான்னு கேள்விப்பட்டது. இயேசுவே தாவீதின் குமாரனே என இறங்கும் என்று சொல்லி கூப்பிட தொடங்கினான். அநேகர் பேசாதிருக்கும்படி அவர் அதட்டினார்கள். வேதம் சொல்லுகிறது, அவனோ முன்னிலும் அதிகமாய் கூப்பிட்டான்னு சொல்லி இந்த கூப்பிடுதல் சத்தம் ஆண்டவராய் இயேசுடைய காதில் எட்டுதான் தாமதம் பிரியமானவர்களே. அவர் நின்று அவனை அழைத்து வர சொல்லி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறாய் என்று கேட்டு, ஆண்டவரே நான் பார்வையடைய வேண்டும் என்று சொல்லி பெருமாள் சொன்னார். வேளையில உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்று சொன்னான். வேளை அருமையான சகோதர சகோதரியே, அவன் பார்வை அடைந்தவனாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கு பின் சென்றான் என்று வார்த்தையில வாசிக்கிறோம். அருமையான சகோதர சகோதரியே, இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொன்னதான். அப்படி அந்த கூப்பிடுதான் அந்த அந்த வேளையில பெரிய அருமையான சகோதர சகோதரி, அவருடைய வாழ்க்கையில அற்புதம் செய்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து, பார்வை கொடுத்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து, இந்த மத்தியான வேளை கூட அருமையான சகோதர அருமையான சகோதர நாம கூட நம்முடைய வாழ்க்கையில போகிற பாதை எப்படிப்பட்டதாக இருந்தாலும், சூழ்நிலை எப்படிப்பட்டதாக இருந்தாலும், எப்படிப்பட்டதான நெருக்கங்கள் மத்தியில் போய் கொண்டிருந்தாலும், மத்தியான வேளையில அருமையான சகோதர உண்மையாய் அவர் நோக்கி கூப்பிட்டான வேளையில, இயேசுவே தாவீதின் குமாரனே இரங்கும், என் சூழ்நிலையை பாரு ஆண்டவரே, என் வாழ்க்கையிலே ஆண்டவரே, இந்த பிரச்சனைகளுக்கு ஆண்டவரே நீ ஒரு முற்றுப்புள்ளி வையும் என்று சொல்லி அருமையான சகோதரர் அவரை நாங்கள் கூப்பிடாத வேளையில நிச்சயமாகவே நம்முடைய கூப்பிடுதலை கேட்கிறவர். சங்கீதக்காரன் சொல்லுமே சொல்லுகிறான், இந்த ஏழை கூப்பிட்டேன், அவருடைய கூப்பிடுதலை கேட்டு என்னுடைய எல்லா இடுக்கண்களுக்கும் எங்க நீங்க என்னை நீங்களாக ரட்சித்தார்னு சொல்லி எல்லா இடுக்கண்களுக்கும் இந்த ஏழை கூப்பிட்டேன். ஏழை பணக்காரன், படித்தவன் படிக்காதவன், எந்த ஒரு வித்தியாசமே பார்க்கிறவர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எல்லாரும் ஒரே மாதிரி நேசிக்கிறவர், யாராக இருந்தாலும். அருமையான சகோதர சகோதரி, மத்தியான வேளையில் இந்த வார்த்தையை கேட்டுக்கொடுங்க. யாராக இருந்தாலும், எந்த தேசத்திலே இருந்தாலும், எந்த சூழல் மத்தியிலே இருந்தாலும், ஒருவேளை பிரியமான உங்களுடைய வாழ்க்கையில, ஒருவேளை என்னுடைய வாழ்க்கை கூட ஏதோ ஒரு காரியத்தில் அமிழ்ந்து போகிறத போல இருக்கிறதுன்னு சொல்லி யோசித்து கொண்டு இருப்பீர்களா? அருமையான சகோதரர், உங்களை பார்த்து தான் சகோதரா, உங்களை பார்த்து அந்த நாளிலும் கூட ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்னோட வார்த்தை கூட சொல்ற ஒரு வார்த்தை, நீ என்ன நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். என்னால் செய்யக்கூடாத காரியம் இந்த உலகத்தை எதுவுமே இல்லை. அவர் சகலத்தை செய்து முடிக்க வல்லமுள்ள ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், என்ன நோக்கி கூப்பிடு. அருமையான சகோதர வேதம் சொல்லுகிறது, மிருக ஜீவங்களுக்கு கூப்பிடுற காக்கை குஞ்சுகளுக்கு கூட அவர் ஆகாரம் கொடுக்கிறவர். எப்படிப்பட்ட அருமையான ஒரு ஆண்டவர். மிருக ஜீவங்களுக்கு கூப்பிடுற காக்கை குஞ்சுகளுக்கு கூட ஆகாரம் கொடுக்கிற அருமையான சகோதர சகோதரியே, நம்முடைய கூடுதல் நம்முடைய கூப்பிடுறதை கேட்காமல் இருப்பாரோ? நம்முடைய விண்ணப்பத்தை கேட்காமல் இருப்பாரோ? அவர் ஜெபத்தை கேட்கிறவர். ஜெபத்தை கேட்கிறவரே மாமிசமான யாவரும் இடத்துல வருவார்கள். ஜெபத்தை கேட்கிற மாத்திரம் அருமையான சகோதர சகோதரியே, அவர் நோக்கி கூப்பிடுறார வேளையில நம்முடைய ஜெபங்களை கேட்டவருடைய சிறையிருப்புகளை மாற்றுகிறவர், நிந்தைகளை புரட்டுகிறவர், முடியாதவர்களை முடிய பண்ணுகிறவர், நீண்ட காத்திருக்கிற காரியங்கள் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக நியாயம் செய்து நம்முடைய வாழ்க்கையில அற்புதம் செய்து மகிழப்படுகிறவர்.
அப்படிப்பட்ட ஆண்டவர் தான் நம்மை பார்த்து சொல்லுகிறார். அநேகமாய் பர்திமேயு குருடன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து போகிறார் என்று கேள்விப்பட்டதும் இயேசுவே தாவீதின் குமாரனே இரங்கும் என்று கூப்பிட்ட போது அந்த கூக்குரலை கேட்டு அருமையான சகோதரா சகோதரியே, அவரை தன்னிடத்தில் அழைத்து நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறார் என்று கேட்டு அவன் விரும்பினபடி அவனுக்கு பார்வை கொடுத்தவர், அவனை ஆசீர்வதித்தவர், அவனுடைய கண்களை திறந்தவர், அற்புதங்களை செய்கிறவர் அவர்தான் இந்த மத்தியான வேளையில் அருமையான சகோதரா சகோதரி நம்மை பார்த்து சொல்லுகிறார், என்ன நோக்கி கூப்பிடு, நீ என்ன நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். அருமையான சகோதர சகோதரி, அவரால் ஆகாதுன்னு சொல்ல, நம்முடைய வாழ்க்கையில செய்ய முடியாதுன்னு சொல்ல எதுவுமே இல்லை. சகலத்தையும் செய்து முடிக்க வல்லமையுள்ள ஆண்டவர், மரித்து உயிரோடு எழுந்தவர், இன்றைக்கு உயிரோடு இருக்கிறவர், மீண்டும் வரப்போற மேசியா, ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தர், வானத்துக்கும் பூமிக்கும் தேவனாய் இருக்கிறவர், உன்னை அதிசயங்களை காணப்படுவேன் என்று சொன்னவர், ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை எண்ண முடியாத அதிசயங்களை சொல்ல சொல்ல செய்கிறவர். எரேமியா முப்பத்தி மூணு மூணு வாசித்து பாருங்க. நீ என்ன நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு செவி கொடுத்து நீ அறியாத நீ எட்டாத பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன் என்று சொன்னவர். அவர் சகோதர சகோதரியே, நான் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகம் அதிகமாய் நம்முடைய வாழ்க்கையில கிரியை செய்கிறவர், ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவர், ஒருவராய் சாபாவே உள்ளவர், ஒருவரும் சேரக்கூடாத ஒளிய வாசம் பண்ணுகிற ஜீவனுள்ள தேவன் அவர்தான் இந்த மத்தியான வேளையில் என்னை உங்களை பார்த்து சொல்லுகிறார். ஆபத்து காலத்துல என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். அவர் பண்ண சகோதர மத்தியான வேளையில் இந்த அற்புத நேர நிகழ்ச்சியில் இந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கொண்டு யாராக இருந்தாலும் எந்த தேசத்திலிருந்து வார்த்தையை கேட்டுக்கொண்டு அருமையான சகோதர சகோதரி, உங்களுடைய சூழ்நிலை, உங்களுடைய பிரச்சனைகளை, போராட்டங்கள், உங்களுடைய நெருக்கங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த வேளையில இயேசுவே தாவீதின் குமாரரே எனக்கு இரங்கும் என்று சொல்லி உண்மையாக அவர்களுக்கு கூப்பிடுவா இருந்தால் இன்றைக்கு உங்களுடைய கண்கள் அற்புதங்களை காணும். இன்றைக்கு உங்களுடைய கண்கள் அற்புதங்களை காணும், அதிசயங்களை காணும். முடியாத கர்த்தர் முடியப்படுவார். உங்களுடைய சூழ்நிலை இருந்த கர்த்தர்களை தூக்கி எடுப்பார். நெருக்கத்தில் எப்படிப்பட்ட நெருக்கமாக இருந்த அருமையான சகோதரர், நெருக்கத்திலிருந்து நம்மை அவர் இருக்கிற நம்மளை அவர் விசாலத்தில் கொண்டு வந்து விடுகிறவர். ஆகவே சங்கீதக்காரர் சொல்லும் சொல்லலாம், நெருக்கத்தில் இருந்து கர்த்தர் நோக்கி கூப்பிட்டேன், என் தேவனை நோக்கி நான் அபயம் விட்டேன். நம்முடைய ஆலயத்தில் இருந்து என்னுடைய சத்தத்தை கேட்டார். என்னுடைய கூப்பிடலின் சத்தம் அவருடைய சந்நிதியில போய் அவருடைய செவடியில ஏறிட்டு ஏறுற மாத்திரத்தில் பிரியமான சொல்லும்போது சொல்லுகிறான், உயரத்துல இருந்து ஜலப்பிரவாகத்தில் அமிழ்ந்து போகிற போல இருந்தேன், அவரை கரம் நீட்டி தூக்கி விட்டார் என்று சொல்லி. யாரா இருந்தாலும் பிரியமான உங்களுடைய சூழ்நிலை கூட உங்களுடைய சூழ்நிலை கூட இருப்பேன் சகோதரா சகோதரி, அப்படிப்பட்ட சூழ்நிலை இருப்பீங்களா, இருந்து கொண்டு இருப்பீங்களா? அது உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார். சகோதரா உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார். சகோதரி உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார். என்ன நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவேன், நான் உன்னை தூக்கி எடுப்பேன், அந்த நெருக்கத்திலிருந்து நான் உன்னை விசாலத்தில் கொண்டு வந்து விடுவேன்.
அது மாத்திரமல்ல, அவர் என்னை தப்பு வைத்தார், என்னை விடுவித்தார், எனக்கு ஆதரவாக இருந்தார். அப்படிப்பட்ட ஆண்டவர் இந்த மத்தியான வேளையில என்னை உங்களை பார்த்து சொல்ல அருமையான ஒரு வார்த்தை, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். ஆம், அருமையான சகோதர சகோதரியே, நம்மளுடைய அன்பின் நிமித்தமாய் அந்த கல்வாரி சிலுவையில ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக தன்னையே ஜீவபலியாக ஒப்புக் கொடுத்தவர், கைகளிலும் கால்களிலும் ஆணிபடப்பட்டவராய், முள்முடி சூட்டப்பட்டவராய், அந்த கேடு அடைந்தவராய் இந்த கல்வாரி சிலுவையில எனக்காக உங்களுக்காகவும் தன்னுடைய ஜீவனையே கொடுத்து நம்முடைய அன்பு கூர்ந்தவர். நம்முடைய கூடுதலை கேட்காமல் இருப்பாரோ? நம்மை மறப்பாரோ? அவர் தான் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நீ என்ன நோக்கி கூப்பிடு, இயேசு என்னுடைய நாமத்தை நோக்கி கூப்பிடு. நீ யாராக இருந்தாலும், எந்த தேசத்தில் இருந்தாலும், எந்த சூழ்நிலை மத்தியில் இருந்தாலும், எப்படிப்பட்ட போராட்டங்கள் மத்தியில் இருந்தாலும் அவர் நோக்கி கூப்பிடும்போது அவருடைய கூப்பிடலை கேட்கிறவர், நம்ம ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிறவர், சூழ்நிலைகளை மாற்றுவார், பிரச்சனைகளை மாற்றுவார், கண்ணீர்களை களிப்பாக மாற்றுவார், வியாதி படைகளை மாற்றுவார். எத்தனை வருட பிரச்சனையாக இருந்தாலும் அவரால் கூடாது சில எதுவுமே இல்லை. யாருமே சொல்றா சொல்றியே, உங்களுக்கு நிச்சயமாகவே அநேக நாட்களாக ஜெபித்து ஜெபித்து காத்திருக்கிற காரியங்களிலே நிச்சயமாகவே உங்கள் வாழ்க்கையில் நியாயம் செய்வார், உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை விடுவிப்பார். பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, நோயிலிருந்து, விடுதலைகளை பிரிமான காரியங்களிலிருந்து, குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், பிள்ளையோட அடிமைத்தனங்களாக இருக்கலாம், எப்படிப்பட்டான காரியங்களாக இருந்தாலும் அவை எல்லாவற்றிலும் இருந்து நம்மளை விடுவிக்க, நம்மளை தூக்கி எடுக்க, எனக்கு அற்புதம் செய்ய, நம்ம சூழ்நிலைகளை மாற்ற, நெருக்கத்திலிருந்து நம்முடைய விசாலத்திலிருந்து கொண்டு விட ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உண்மையுள்ளவராக இருக்கிறார். நேற்று இன்று மாறாதவராக இருக்கிறார். நம்முடைய ஜெபங்களை கேட்கிறவராக இருக்கிறார். ஜெபங்களுக்கு பதில் கொடுத்து நம்மளை மகிழ பண்ணவராக இருக்கிறார். அவர் தான் அந்த மத்தியான வேளையில என்னை உங்களை பார்த்து சொல்லுகிறார், என்னை நோக்கி கூப்பிடு, என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன். தேவன் இந்த வேளையிலுமாய் ஆண்டவரே, ஆண்டவரே எந்த தேசத்தில் இருந்தால், எந்த நிலைமையில இருந்தாலும் ஆண்டவரே உண்மையாக உம்மை நோக்கி கூப்பிடுறார் பிள்ளையோட வாழ்க்கையிலே ஆண்டவரே நீ வாக்குப்படினபடி ஆண்டவரே உன்னுடைய விடுதலை கடந்து வருவதாக, ஆரோக்கியம் கடந்து வருவதாக, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் சூழ்நிலைகள் மாறுவதாக, நெருக்கத்தின் பிள்ளைகளை கர்த்தர் விசாலத்தில் வந்து விடுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆண்ட எல்லா வித அடிமைத்தனங்களிலிருந்து ஆண்டவரே கர்த்தர் தூக்கி எடுப்பீராக. யாரெல்லாம் ஆண்டவரே இந்த வேளையிலுமாய் அவிழ்ந்து போகிற நிலைமையில இருக்கிறார் என்று ஆண்டவரே அப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்து கொண்டு இருப்பார் அந்த தேவரீர் அவருடைய கரம் நீட்டி தூக்கி விடுவீராக.
தப்புவிப்பீராக, தாங்குவீராக, விடுவிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆண்டவரே, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே இருக்கிற சிறையிருப்புகள் மாற்றப்படுவதாக, நிந்தைகள் புரட்டப்படுவதாக, வியாதி படுக்கைகள் மாற்றப்படுவதாக, நீண்ட நாள் காத்திருக்கிற காரியங்களை தேவரீர் அற்புதம் செய்தவர்களை மகிழ பண்ணுவீராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆண்டவரே. ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே உம்முடைய வல்லமை வெளிப்படுவதாக, அற்புத சுகமளிக்கிற வல்லமை ஆண்டவரே ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் வெளிப்படுவதாக, துக்கங்கள் சந்தோஷமாய் மாறுவதாக, கண்ணீர்கள் களிப்பாக மாறுவதாக, வியாதி படுக்கைகள் மாற்றப்படுவதாக, முடியாதவர்களை கர்த்தர் முடிய பண்ணுவீராக. வழி இல்லாத இடங்களில் இயேசுவின் நாமத்தில் புதிய வாசல்கள் திறக்கப்படுவதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆண்டவரே. அப்படி செய்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம், அப்படி செய்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் ஆண்டவரே கர்த்தர் கரந்தொட்டு ஆசீர்வதிங்க. ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவருடைய நன்மைகளையும் கிருபைகளையும் தொடரட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் தீமைக்கு விலகி பாதுகாத்துக் கொள்ளுங்க. சுகபல ஆரோக்கியம் இயேசுவின் நாமத்தில் உண்டாயிருப்பதாக. இப்படி செய்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.